Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
IPL இன்னைக்கு நடக்க போகிற 25வது மேட்ச்சில் chennai super kings அணி மற்றும் Rajasthan Royals அணிகள் வந்து மோத போகிறாங்க. இந்த மேட்ச் வந்து ராஜஸ்தான் இருக்க ஜெய்ப்பூரில் வந்து நடக்க போகுது. சென்னை டீமை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் விளையாண்ட 6 மேட்ச்சில் 5 மேட்சை வின் பண்ணி தற்போது பாயிண்ட்ஸ் டேபிளில் முதலிடத்தை பிடிச்சிருக்காங்க. அதே சமயம் ராஜஸ்தான் டீமை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் விளையாண்ட 5 மேட்ச்சில் 4 மேட்ச் வந்து தோத்துருக்காங்க. சென்னை டீமை பொறுத்த வரைக்கும் இப்போ வரைக்கும் இருக்க ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டால் கண்டிப்பாக பவுலிங், அதுக்கப்புறமா ஓப்பனிங் அப்படின்னே சொல்லலாம். ஓப்பனிங் வந்து ஷெயின் வாட்சன், அதுக்கப்புறமா டூப்ளிசஸ் வந்து களமிறங்குறாங்க. அதில் ஷெயின் வாட்சன் வந்து ஒரு நல்ல ஃபார்மில் இல்லை அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அம்பத்தி ராயுடு ஒரு நல்ல ஃபார்மில் இல்லை, அவரும் தொடர்ந்து எல்லா மேட்ச்லையுமே சொதப்பிட்டு இருக்காரு. அதே சமயம் ராஜஸ்தானை பொறுத்த வரைக்கும் பேட்டிங்கில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அவங்களுக்கு வந்து பேட்டிங்கில் rahane, அதுக்கப்புறமா ஸ்டீவ் ஸ்மித், ஜோஸ் Butler எல்லாமே ஒரு நல்ல ஃபார்மில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நடக்க போகிற மேட்ச் வந்து ராஜஸ்தானுடைய ஹோம் கிரவுண்டில் நடக்க போகுது அப்படின்ற பொழுது அது கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ராஜஸ்தான் பிச் வந்து பேட்டிங் பிச் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக பேட்டிங் வந்து இங்கே ரொம்பவே சாதகமாக இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. ஸோ கண்டிப்பாக ஃபஸ்ட்டு ஓப்பனிங் இறங்குற டீம் வந்து அதிரடியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் ஓப்பனிங் இறங்குற டீம் வந்து கண்டிப்பாக 180லேருந்து 200 வரைக்கும் அடித்தா கண்டிப்பாக செகண்டாக வர டீமுக்கு வந்து ரொம்பவே டஃப்பாக இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நடக்க போகிற மேட்ச்சில் கண்டிப்பாக நம்ம Thala Dhoni வந்து பேட்டிங் இறங்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம சென்னை ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்பவே எதிர்பார்ப்போட காத்துட்ருக்காங்க. ஏன்னா லாஸ்ட்டாக சென்னையில் நடந்த மேட்ச்லேயே நம்ம தலை வந்து பேட்டிங் இறங்குவார் அப்படின்ற மாதிரி எதிர்பார்ப்போடு இருந்த ஃபேன்ஸ்க்கு வெறும் ஏமாற்றம் மட்டும் தான் மிஞ்சியது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நடக்க போகிற மேட்ச்சில் ஒரு மிகப்பெரிய ஹைலைட் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டால், இது வரைக்கும் நம்ம தலையுடைய கேப்டன்சியில் IPL இது வரைக்கும் 99 மேட்சஸை வந்து வின் பண்ணியிருக்காரு. ஸோ இன்றைக்கி மேட்சை வின் பண்ணால் அது வந்து 100th victory அப்படின்றது வந்து குறிப்பிடத்தக்கது. இது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் IPL chennai super kings அணி மற்றும் Rajasthan Royals அணிகள் வந்து 20 முறை வந்து மோதிருக்காங்க. அதில் சென்னை டீம் வந்து அதிகபட்சமாக 13 முறை வந்து வின் பண்ணியிருக்காங்க. அதே சமயம் Rajasthan Royals வந்து 7 டைம்ஸ் வந்து வின் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நடக்க போகிற மேட்ச் வந்து ராஜஸ்தானுடைய ஹோம் கிரவுண்ட் அப்படின்றதுனால கண்டிப்பாக அவங்களுடைய பாசிட்டிவிட்டி வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இன்றைக்கி நடக்க போகிற மேட்ச் வந்து ரொம்பவே டஃப்பாக இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் ராஜஸ்தான் டீமை பொறுத்த வரைக்கும் Butler வந்து ஒரு செமையான ஃபார்மில் இருக்கார். அவருடைய விக்கெட்டை வந்து சீக்கிரமாகவே எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் வந்து சென்னை டீம் இருக்காங்க. அவருடைய விக்கெட்டை வந்து சீக்கிரமாகவே எடுக்கல அப்படின்னா கண்டிப்பாக ராஜஸ்தானுடைய ஸ்கோர் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. ஸோ இன்றைக்கி நடக்க போகிற மேட்ச் வந்து கண்டிப்பாக சென்னை ராஜஸ்தான் அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு டீமுக்குமே ரொம்பவே டஃப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நடக்க போகிற மேட்ச்சில் சென்னை ராஜஸ்தான் அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு டீமில் எந்த டீமுக்காக நீங்கள் ரொம்பவே சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி டாப் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.